People are stranded in the train itself. 2 crore people have take asylum in the. What is it? What do you mean? Why do you interfere? Please sit down. You don't have any. Please sit down. Sir, he should know some discipline. You are unfit to be a member of parliament.
அங்கே விவசாயம் செய்து பிழைத்துக் கொண்டிருந்தால் அது ஃபிட் மினிஸ்டரா? இல்ல அருந்ததியர் சமுதாயத்திலே பிறந்திருந்த அன்பிட்டா? இல்ல அருந்ததியர் சமுதாயத்திலே பிறந்து 75 ஆண்டுகளாக இந்திய பேரரசுல யாருமே அமைச்சராக இல்ல, முதன் முதலாக அண்ணன் முருகன் அவர்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எம்பி ஆக்கி அழகு பார்த்து அமைச்சராக்கி, அதுவும் நம்முடைய மீன்வளத்துறையினுடைய முதல் அமைச்சர் ஆக்குனாங்கன்னா அது அன்பிட்டா? அதனால் TR Balu அவர்களே, பொது இடத்திலே நீங்கள் முருகன் அண்ணன் அவர்கள்ட்ட பகிரங்க மன்னிப்பு கேட்கணும். பொது இடத்துல நீங்கள் அண்ணன் முருகன் அவர்களை பத்தி தப்பா பேசல, அவருடைய சமுதாயத்தை பத்தி தப்பா பேசல, ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய பட்டியலின சகோதர சகோதரிகளை தப்பா பேசியிருக்கீங்க, ஒட்டுமொத்த அருந்ததியர் சமுதாயத்தை தப்பா பேசியிருக்கீங்க, முருகன் அவருடைய வாழ்க்கையை தப்பா பேசியிருக்கிறீங்க, அவர் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை தப்பா பேசி, இதை வந்து எந்த காரணத்திலும் ஏத்துக்க முடியாது. என்ன சமூக நீதி? தமிழகத்துல 35 அமைச்சர்கள் இருக்கிறார், 3 பேர் பட்டியலினத்திலிருந்து சகோதர சகோதரிகள் 3 பேர். இது சமூக நீதியா? 35ல 3. நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியில 75 அமைச்சர்கள்ல 12 பேர் பட்டியலின சகோதர சகோதரிகள், 8 பேர் பழங்குடியின சகோதர சகோதரிகள், 20 பேர் 75ல. இது சமூக நீதியா? இது சமூக நீதியா? அப்ப என்ன ஃபிட் அமைச்சர்? பாராளுமன்றத்துல ஒரு மூத்த உறுப்பினர் பேசுற பேச்சா? ஒரு அமைச்சர் தன்னுடைய துறை சார்ந்த கேள்விக்கு பதில் அளிச்சா, பதில் சொல்லிட்டு இருந்தாருன்னா அவரை பார்த்து இந்த மாதிரி கேவலமா பேசுவீங்களா? அதனால் இது வாய் கொழுப்பு மட்டுமல்ல, இது ஆணவத்தினுடைய உச்சம். இது ஆணவத்தினுடைய உச்சம் மட்டுமல்ல, தோல்வியினுடைய அறிகுறி. அதனால் தமிழக சகோதர சகோதரிகள், இதெல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எந்த அளவுக்கு திமுகவுடைய மூத்த தலைவர்களுக்கு, எம்பிக்களுக்கு எந்த அளவுக்கு பாருங்க ஆணவம் வந்திருக்கு. அமைச்சரை பார்த்து அன்பிட், பாலிடிக்ஸ்ல ஃபிட் அன்பிட் என்னங்க? மக்கள் முடிவு பண்றதாங்க ஃபிட் அன்பிட். மக்கள் கர்ம வீரர் காமராஜர் ஐயா பார்த்து நீங்க அன்பிட்டுங்களா? படிக்கலாம் அன்பிட்டா? என்ன உங்களுக்கு இலக்கணம் என்ன? What is your குறியீடு, இண்டெக்ஸ் என்ன? ஃபிட் அன்பிட்டுக்கு பதில் சொல்லுங்க. அதனால் இது கடுமையான கண்டனங்கள் மட்டுமல்ல, இதனுடைய விளைவுகளை நிச்சயமாக TR Balu அவர்கள் சந்திக்க வேண்டி இருக்கும். எல்லா இடத்திலும் எங்களுடைய கட்சி நண்பர்கள், பாரதிய ஜனதா கட்சியுடைய கட்சி நண்பர்களுக்கு சொல்லி இருக்கின்றோம், TR Balu அவர்கள் எங்க வந்தாலும் கருப்பு கொடி காட்டுவோம், எங்க போனாலும் விட மாட்டோம். அவர் மன்னிப்பு கேட்கிற வரைக்கும், பகிரங்க மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் TR Balu நாங்க விட மாட்டோம். அதனால் முருகன் அவர்கள் காலையில போன்ல பேசினாங்க, ரொம்ப வருத்தப்பட்டு பேசினாங்க, ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அவருடைய வளர்ப்பு என்ன, அவர் எப்படிப்பட்ட வீட்டிலிருந்து வந்திருக்காரு, நம்முடைய நாட்டுல சமூக நீதி என்பதற்கு இலக்கணமாக அண்ணன் முருகன் இருக்கிறார். அதனால் பத்திரிகை நண்பர்கள் நீங்களும் இதை கம்பீரமாக எடுத்துக்கொள்வீர்கள் என்கின்ற நம்பிக்கை.